இஸ்லாத்தில் துறவறத்திற்கு அனுமதி கிடையாது. நபிமார்கள், இறை தூதர்கள் அனைவரும் திருமணம் புரிந்தவர்களாகத்தான் இருந்தனர் என்பதை வரலாற்றிலே நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகவே இறை தூதர்களை விட புண்ணியம் செய்தவர்கள் யாராக இருக்க முடியும்? அவர்களே திருமணம் செய்தவர்களாகத்தான் இருந்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். ஆக திருமணம் என்பது பாவம் அல்ல, அது புண்ணியம். அது ஒரு வரையறைக்குட்பட்டு முறைப்படுத்தப்பட்டு இருக்க வேண்டும். அதே சமயத்தில் பெண்களை பாவம் என்றோ பாவத்தின் சின்னங்கள் என்றோ இஸ்லாம் ஒருபோதும் சொன்னதில்லை. நபிகள் நாயகம் சொன்னார்கள், இந்த உலகமே இறைவன் உங்களுக்கு வழங்கியிருக்கிற அருட்கொடை, அந்த அருட்கொடையிலே சிறந்த அருட்கொடை ஒரு நல்லொழுக்கம் உள்ள மனைவி உங்களுக்கு கிட்டியிருப்பதுதான் உங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய அருட்கொடை நபிகள் நாயகம் சொன்னார்கள். இன்னும் சொன்னார்கள், ஆண்கள் பெண்களுக்கு ஆடை, பெண்கள் ஆண்களுக்கு ஆடை. ஆண்கள் பெண்களுக்கு ஆடை, பெண்கள் ஆண்களுக்கு ஆடை. ஆடை எப்படி உன்னுடைய மானத்தை மறைக்கிறதோ அதை போல உன்னுடைய மானத்தை அவள் மறைக்க வேண்டும், அவளுடைய மானத்தை நீ மறைக்க வேண்டும்.